நீங்கள் கேப்டனா இல்லை நீங்கள் தான் கேப்டனா இந்த மாதிரி விஜய் சேதுபதி பயங்கரமாக வெளுத்து வாங்கியும் திருந்தாத ரஞ்சித். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பத்தாவது வாரத்தில் இருக்குது. போன சில வாரங்களாக தான் இந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா சூடு பிடிச்சிருக்குது. அதே போல் விஜய் சேதுபதியுமே இப்போ தான் ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கிறாரு. போன வாரம் கோவா டீமை அவர் போதும் போதுங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தாளிச்சு எடுத்துட்டாரு. இதைத்தான் பார்வையாளர்களுமே எதிர்பார்த்தாங்க. அதே போல் இத்தனை வாரங்களாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே திறமையான நடிகராக ரஞ்சித் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வராரு. அதை சுட்டி காட்டின விஜய் சேதுபதி, நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க, உங்ககிட்ட இருந்து நான் நிறைய எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தமாகவே சொன்னார். ஆனாலும் ரஞ்சித் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவி முகத்திரையிலிருந்து வெளியே வரவே இல்லை. இதில் இவர் தான் இந்த வார வீட்டோட தலைவர் வேற, இப்பயாச்சும் அவருடைய ஒரிஜினல் குணம் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் அதே சேஃப் கேமை தான் ஆடிட்டு வராரு. அதுலேயும் ஹவுஸ்மேட்ஸ் அவரை ஒரு கேப்டனாகவே மதிக்கல. இஷ்டத்துக்கு வாக்குவாதம் பண்ணுறது, அவரை கண்டுக்காதது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே போல் ரஞ்சித் ஒரு பிரச்சனை நடந்தால் அங்கே தன்னுடைய குரலை உயர்த்தணும். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு ஐயா சாமி சாமி அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே கெஞ்சுறாரு. இது பார்க்குறதுக்கு ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. இந்த காரணத்தை சொல்லி தான் தர்ஷிகா பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை உடைச்சாங்க. அப்பையும் அவருடைய நிலையில மாற்றமே இல்லை. ஆக மொத்தம் கையில் அதிகாரம் கிடைச்சோம் ரஞ்சித் அதை யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிறதான் உண்மை. இது நிச்சயம் விஜய் சேதுபதி கேட்பாரு. ஏற்கனவே வாங்கின டோஸ் எல்லாமே பத்தாது அப்படிங்கிறவாறு இந்த வாரமுமே பார்த்தீங்கன்னா கேப்டன் ரஞ்சித் அவர்கள் நிறையவே விஜய் சேதுபதி கிட்ட இருந்து வாங்க போறாரு. ஸோ எனிவே இந்த வீக் ரஞ்சித் அவர்களுடைய கேப்டன்சி எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.